வணக்கம் மகளே. திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் அருகே கோணக்கரை கிராமத்தில் சிவகுமார் என்பவர் வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு ஐம்பத்தி நான்கு வயது ஆகிறது. இவருடைய மனைவிதான் செங்கொடி. இவங்களுக்கு நாற்பத்தி மூணு வயது ஆகிறது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பதினோரு ஆண்டுகள் வித்தியாசம். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மகள் வந்து நர்சிங் முடிச்சுட்டு வெளியூரில் வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த தம்பதியுடைய மகன் தான் சங்கேஸ்வரன். இவரும் வந்து படித்து முடிச்சுட்டு வெளியூரில் தங்கி தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராங்க. சிவகுமார் வந்து ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு வராரு. செங்கொடி வந்து வீட்டில் இருப்பாங்க. இந்த நிலையில தான் திடீர்னு சங்கேஸ்வரனுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உன் அப்பாவான சிவகுமார் உன் அம்மாவுடைய தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செஞ்சுட்டாரு, உடனே வாப்பா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. இதனால் பதறி போன அவருடைய மகனான சங்கேஸ்வரன் வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. ரத்த வெள்ளத்தில் அம்மா இறந்து கிடக்குறாங்க. பக்கத்திலே வந்து அவருடைய அப்பாவான சிவகுமார் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. சிவகுமார் மது போதையில் இருக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சியான சங்கேஸ்வரன் தன்னுடைய தந்தையை திட்டிட்டு நேராக உப்பிலியாபுரம் காவல் ஸ்டே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய அப்பா வந்து என்னுடைய அம்மாவை கொலை செஞ்சுட்டாரு, எதுக்காக கொலை செஞ்சாருன்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. நானும் என் அக்காவும் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. திடீர்னு என் அப்பா வந்து என் அம்மாவை கொன்னுட்டாரு, வீட்டில் தான் இருக்கிறாரு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி உப்பிலியாபுரம் போலீஸாரை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா செங்கொடி ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. பக்கத்திலே சிவகுமார் தன்னுடைய வேட்டி சட்டையெல்லாம் ரத்தத்தால் நனைஞ்சபடியே பக்கத்திலே அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்காரு. போலீஸார் வந்து அங்கே போகிறாங்க. போனதுமே வந்து செங்கொடியை வந்து பாடி எடுத்து பிரேத பரிசோதனைக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ போலீஸார் வந்து வீட்டுக்கு வந்ததுனே தன்னை கைது செஞ்சு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சிவகுமாரை எந்திரிச்சு அமைதியாக வந்து தன்னுடைய கையை காட்டி என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, என் கையில் விலங்கு போடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் முன்னாடி வந்து அமைதியாக நிற்கிறாரு. போலீஸாரும் அவரை கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு அழைத்து போகிறாங்க. அழைச்சிட்டு போய் ஏன் இந்த மாதிரி கொலை பண்ணீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரணை செய்கிறாங்க. அப்போ தான் வந்து சிவகுமார் சொல்கிறாரு, என்னுடைய மனைவியை மட்டும் வீட்டில் தனியாக இருப்பா, என்னுடைய இரண்டு பிள்ளைகளும் வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, நானும் ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறேன். இதனால் கொஞ்ச நாளாகவே வந்து என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி ஆண்கள் வந்துட்டு போகிறதாக என்னுடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நான் அப்போ அவங்களை வந்து சண்டை போட்டேன். எதுக்காக என் மனைவியை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க, என்னுடைய மனைவியெல்லாம் அப்படி இல்லை, என் மனைவி ஒரு உத்தமி, அவளை பற்றி வீணாக பழி சுமத்தாதீங்க அப்படின்னு சொல்லி நான் அக்கம் பக்கத்தோட சண்டை போட்டேன். ஆனால் சம்பவம் நடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நான் வேலைக்கு செஞ்சபோது திடீர்னு எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதனால் திடீர்னு மதியமே என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ என்னுடைய வீடு உள் பக்கமாக பூட்டப்பட்டிருந்துச்சு. நானும் ரொம்ப நேரமாக வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தேன். கதவை திறக்கவே இல்லை. வீட்டுக்கு பின்னாடி போய் கதவு, வீட்டுக்கு பின்னாடி ஜன்னலெல்லாம் போய் எட்டி பார்த்தேன். ஜன்னலெல்லாம் மூடி இருந்துச்சு. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, என் மனைவிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி தி மறுபடியும் வந்து கதவை ரொம்ப நேரம் தட்டிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் கழித்து தான் என்னுடைய மனைவி கதவையே திறந்தாங்க. அப்போ என்னுடைய வீட்டுக்குள்ளே இன்னொரு ஆண் இருந்தாங்க. இதை பார்த்ததுமே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சியில் எனக்கு பேச்சு மூச்சே இல்லை. நான் அப்படியே அமைதியாக அப்படியே வீட்டுக்குள்ளே அமைதியாக போகிறேன். அந்த நபரும் வெளியே போயிட்டாங்க. இதை அப்போ என்னுடைய மனைவி என்னை பார்த்ததுமே அவளுக்கு வேர்த்து விறுவிறுத்து வேர்த்து கொட்டிக்கிட்டே இருந்துச்சு.
நானும் அமைதியாக போய் வீட்டில் எதுவுமே பேசலை. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொன்னாங்களே, நம்ம மனைவி மேலே நம்ம சந்தேகப்படாமல் இருந்தோமே, ஆனால் நம்ம நம்ம மனைவி இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி எனக்கு அவ மேலே கடுமையான ஆத்திரம் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு வயதுக்கு வந்த ஒரு பெண் இருக்கா, அவளுக்கும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்னுடைய மகனும் கொஞ்ச நாள் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். திடீர்னு என்னுடைய மனைவியை நான் கோவத்தில் கொன்னுட்டேன்னா என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாருமே அப்படின்னு சொல்லி என்னுடைய கோவத்தை நான் கட்டுப்படுத்திட்டு அப்போ அமைதியாக இருந்தேன். அப்போ என்னுடைய மனைவி வந்துட்டு போகிறது என்னுடைய சொந்தக்காரர் தான், தூரத்து சொந்தம், உங்களுக்கு தெரியாது, ரொம்ப நாள் கழித்து வந்தார், அதனால தான் நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு அவர் சொன்னதும் எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஏன்டி அப்போ நீ கதவை மூடிட்டு பேசிகிட்டு இருந்த, கதவை திறந்து போட்டு பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சண்டை போட்டேன். அது அதுக்கப்புறமா அவருடைய செல்ஃபோன் எடுத்து நான் பார்த்தேன். அப்போ அவள் என்ன நிறைய பேருக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தது எனக்கு தெரிஞ்சது. அப்போ என்னுடைய மனைவியை நான் கண்டித்தேன். உனக்கு வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு இருக்குது, அவளுக்கு நம்ம சீக்கிரமாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீ இந்த மாதிரி தப்பு இனிமேல் பண்ணக்கூடாது, நமக்கு ரெண்டு குழந்தைங்கள் இருக்குது, அதுவும் வயசுக்கு வந்த குழந்தைங்க கல்யாண நிலையில் இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குற நிலையில் இருக்காங்க, நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் என் மனைவியை நான் கண்டித்தேன். ஆனால் அவளோ நான் என்ன பண்ண தப்பும் பண்ணவே இல்லையே, அவர் வந்துட்டு போனது என்னுடைய உறவினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் எனக்கு தெரியுது என் மனைவி தப்பு பண்ணிட்டான்னு. நான் அப்போ என்னுடைய குழந்தைகளுக்காக அவளை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. மறுபடியும் இந்த மாதிரி என்னுடைய மனைவி தன்னுடைய தகாத உறவை தொடர ஆரம்பிச்சிட்டா. பழைய நிறைய பேர்கள் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போகிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னால் என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியல. சம்பவத்தன்று நான் வந்து மது போதையை வீட்டுக்கு போனேன். இதனால் என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் தகராறு ஏற்பட்டே வந்துச்சு. நானும் என்னுடைய குழந்தைகளுக்காக என்னுடைய மனைவியை நான் விட்டு வச்சேன். ஆனால் இவ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு இதனால் என்னுடைய மகளோட வாழ்க்கை பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால் இப்படிப்பட்டவ இனி உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதனால தான் அம்மிக்கல்லை எடுத்து வந்து என்னுடைய அம்மி குழவி எடுத்து வந்து என் மனைவியோட தலையில் போட்டு அவளை நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த உப்பிலியபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு சிவகுமார் வந்து ஏன் தான் மனைவியை கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறமா தான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அவருடைய மகன்களும் மகளும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. தன்னுடைய அம்மாவோ அம்மா இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி இதை அறிந்து அவங்க ரொம்ப அதிர்ச்சியில் மூழ்கிட்டாங்க. இந்த சம்பவமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடந்தது. இந்த வழக்கின் விசாரணையானது திருச்சி மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்துச்சு. இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞரான சபரிமுத்து ஆஜராகி வாதாடினார். இந்த நிலையில தான் திருச்சி முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதியான கிறிஸ்டோபர் இந்த வழக்குக்கான தீர்ப்பையும் வழங்கினார். அதில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அவர் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தன்மை பெற்று தந்ததுக்காக துறையூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மற்றும் காவலர்களை திருச்சி மாவட்ட எஸ்பியான செல்வ நா செல்வ நாகரத்னமும் பாராட்டியிருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.